அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த உலகத்தில் இறைவனுடைய கட்டளை ஏற்று நடப்பவர்களுக்கு அல்லாஹ் மறுமையில் மிகப்பெரிய ஒரு பரிசையை வழங்க இருக்கின்றான். அதுதான் சொர்க்கம். சொர்க்கத்தை பற்றி இஸ்லாம் கூறும்போது அதில் கிடைக்கும் இன்பங்களை இவ்வுலகில் ஒப்பிடும்போது இவ்வுலக மொத்த இன்பமே ஒன்றுமே இல்லாதை போன்று ஆகிவிடும். அங்கு கிடைக்கும் இன்பங்களை உண்மையில் ஒருவன் அறிந்தால் அதை அடையாமல் ஒருபோதும் இருக்க மாட்டான். அத்தகைய சொர்க்கத்தை பற்றி இறைவன் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற பொழுது, வானங்கள் மற்றும் பூமியின் பரப்பளவு கொண்ட சொர்க்கத்திற்கு விரையுங்கள், இது இறைவனை அஞ்சுவோருக்காக தயாரிக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிடுகின்றான். இன்னும் அந்த சொர்க்கத்தை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள், அங்கிருந்து இடம்பெறுவதை விரும்ப மாட்டார்கள் என்றும் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அது மட்டுமின்றி அல்லாஹ்வும் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே துன்பத்துக்கு பிறகுதான் இன்பம் இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொர்க்கம் சிரமங்களால் சூழப்பட்டுள்ளது என்றும் கூறியுள்ளார்கள்.